உங்களுடைய பிள்ளைகளுக்காக திறப்புல நிக்கிறீங்க? நிக்கிறீங்களா? உங்களுடைய பிள்ளைகளுக்காக திறப்புல நில்லுங்க. அன்னைக்கு அவங்க அப்பா தன் மகன் வேதனைப்படும் பொழுது அந்த வேதனை அவராலே தாங்க முடியல. இன்னைக்கு குடும்பத்துல உங்களுடைய பிள்ளைகள் சீரழிந்து போனால் யார் கஷ்டப்படுவீங்க? பெத்தவங்க தான் கஷ்டப்படுவீங்க. பெற்றெடுத்த தாய் தகப்பன்மார் தான் வேதனைப்படுவீங்க. அந்த வேதனை தான் இந்த தகப்பனும் வேதனைப்படுறாரு. அந்த வேதனை தான் இது பிசாசு கொடுத்த வேதனை. இந்த பிசாசு கொடுத்த வேதனை யாருக்கிட்ட தீரும் என்று சொல்லி கரெக்டா தீர்மானித்து அவங்களுடைய தகப்பன் போய் கரெக்டா யாருக்கிட்ட போய் சொல்லணுமோ அந்த அந்த ரிப்போர்ட் யாருக்கிட்ட போய் கொடுக்கணுமோ கரெக்டா அவனுடைய தகப்பன் கொண்டு போய் கொடுத்தார். இனி எத்தனை தாய் தகப்பன்மார் யாருக்கிட்ட அந்த ரிப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. யாருக்கிட்ட சொன்னா அது சரியாகும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும். யார்கிட்ட போனா அந்த ரிப்போர்ட் சரியாகுன்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். இது யார்கிட்ட போனா சரி செய்ய முடியும்ன்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும். ஆமென். ஹல்லேலூயா.